என்னை பொறுத்த வரைக்கும் இது வெற்றி கிடையாது. தூக்கு தண்டனை தான் வெற்றி. ஆயுள் தண்டனை போட்டுட்டு திருப்பி என்ன பண்ணுவாங்க? பணம் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? பணத்தை போட்டு அவன் ஈஸியாக வெளில போயிட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. அதை விட தூக்கு தண்டனை பெஸ்ட் அவனுக்கு.
ஆயுள் தண்டனைனாலே நடுவுல அந்த <tsk> அவங்களோட ந நடத்தைலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, அவங்களுக்குன்னு நடுவுல ஒரு வாய்ப்பு கூட குடுப்பாங்க. அவங்க நல்லடக்கத்த பொறுத்து. அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காத அளவுக்கு அவங்களுக்கு எதுவுமே ஜாமீன், அந்த மாதிரி மேல்முறையீடு எதுவுமே இல்லாத அளவுக்கு தண்டனை கிடைக்கணும்.
தண்டனை கம்மி இது என்னை பொறுத்த வரைக்கும். அவனை எல்லாருமே சாவடிச்சிடணும், அதுதான் சிறந்த தண்டனை. இது ஆயுள் தண்டனை வச்சுக்கா பெயில் போடுவானுங்க, பத்து வருஷத்துக்கு பெயில் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அழகாக வெளில வந்துருவானுங்க. நல்லா ஜாலியாக தான் இருப்பான், எல்லாம் பணக்கார பசங்க தான், ஜெயிலுக்குள்ளே ஜாலியாக தான் இருப்பானுங்க அவனுங்க.
நடந்ததை வன்மையாக இன்னும் கண்டிக்கணும். அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தத விட தூக்கு தண்டனையே கொடுத்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்னை பொறுத்தவரைக்கும் அதை தான் நான் நினைக்கிறேன்.
பொள்ளாச்சி அந்த பாலியல் பிரச்சனையில வந்து இன்னைக்கு வந்து அ கோவை நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
ம்.
ஒன்பது பேருக்கு வந்து கடுமையான ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
ம். இந்த ஆயுள் தண்டனை கொடுத்ததுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஓகேவா? அதான் நான் பார்க்குறேன்.
ம்.
இதுக்கு இப்படி நரகப்பட்டு வே ஒரேடி அவன் செத்துடணும். அதை இவன் இவனுக்கு கொடுக்குற தண்டனை அடுத்தவங்க யாரும் வந்து அந்த மாதிரி விஷயத்துக்கு போகவே கூடாது.
ம். ம், ம்.
அது மாதிரி கொடுத்துருக்கணும். அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
ம், ம்.
ம்.
இல்ல, இதன் மூலமாக குற்றங்கள் குறையும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான ப
ஆயுள் தண்டனை போட்டாலும் குற்றம் எல்லாம் குறையாது. அவங்க எப்படி வேணா நாளைக்கு எப்படி வேணா மாறலாம், திடீர்னு வெளில வரலாம். அப் அதெல்லாம் குற்றம் குறையாது, வந்துருவானுங்க.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் நீங்கள் அப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
ம், ம்.
அதான் அதுக்கு அப்படி பண்ணால் வேணா வாய்ப்பு, ஐயோ நம்ம இதை ஒரு பொண்ணை தொட்டா நமக்கு தூக்கு தண்டனை அப்படின்றது வரும் கண்டிப்பாக.
ம். இல்ல, இது ஒரு நெ- நெடுங்காலமாக அநீதி விளைக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு கிடை கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இதை பார்க்கலாமா இந்த மாதிரியான தீர்ப்பு?
வெற்றியாகவும் பார்க்கலாம். அந்த வெற்றியை பார்க்கணுன்னா அது தூக்கு தண்டனையாக இருந்தால் வெற்றியை பார்க்கலாம், கண்டிப்பாக வெற்றியை பார்க்கலாம்.
ம். ம்.
இது வந்து வெற்றின்னு எங்கள் எங்க எனக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது வெற்றி கிடையாது.
ம்.
தூக்கு தண்டனை தான் வெற்றி.
ம், ம்.
ஆயுள் தண்டனை போட்டுட்டு திருப்பி என்ன பண்ணுவாங்க? பணம் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? பணத்தை போட்டு அவன் ஈஸியாக வெளில போயிட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. அதை விட தூக்கு தண்டனை பெஸ்ட் அவனுக்கு.
இது கண்டிப்பா வரவேற்கத்தக்கது தான்.
ம்.
இருந்தாலும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ம், ம்.
அது உடனே உடனே அவங்க இப் அத விசாரிச்சுட்டு தீர்ப்பு குடுத்துருந்தாங்கன்னா, உடனே தண்டனை கிடைக்குதுன்ட்டு அடுத்தது யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது இல்லையா?
ம். ம்.
தப்பு பண்றவங்களுக்கு கூட.
ம்.
ஆனா இது கடுமையான தண் ஆயுள் தண்டனைன்றது வரவேற்கத்தக்கது தான்.
ம்.
ஆனா அத விட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா ஏதாச்சும் அவங்க வந்து அடுத்த தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிக்கிற மாரி, பயம் இருக்கிற மாரி ஒரு தீர்ப்பு குடுத்துருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நெனைக்கிறோம்.
ம். இல்ல, இந்த தண்டனை வழங்குறவங்க வ- தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அ வாய்ப்புனா, ஆயுள் தண்டனைனாலே நடுவுல அந்த <tsk> அவங்களோட ந நடத்தைலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, அவங்களுக்குன்னு நடுவுல ஒரு வாய்ப்பு கூட குடுப்பாங்க. அவங்க நல்லடக்கத்த பொறுத்து.
ம்.
அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காத அளவுக்கு அவங்களுக்கு எதுவுமே ஜாமீன், அந்த மாதிரி மேல்முறையீடு எதுவுமே இல்லாத அளவுக்கு தண்டனை கிடைக்கணும்.
ம். ம்.
ஆனா பாலியல் பண்ணவங்களுக்கு தூக்கு தண்டனை அந்த மாதிரி குடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இந்த இந்த மாதிரியான தீர்ப்பு வந்து சமூகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலா மாற்றத்த கொண்டு வரணும்னா, இன்னும் கடுமையா இருந்திருந்தா மாற்றம் வந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
யோசிப்பாங்க இல்லையா?
ம், ம்.
ஏன்னா இன்னமும் தப்பு நடந்துட்டு தான் இருக்குது. தப்பு நடக்காம இல்ல.
ம். ம்.
நம்ம கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதுக்கு என்ன தீர்ப்பு, விசாரணை எல்லாமே எடுக்குறாங்க தான்.
ம்.
ஆனா தீர்ப்பு வந்து கடுமையா இருந்தா மட்டுமே தான் தப்பு பண்றவங்க கூட யோசிப்பான்.
ம். ம், ம்.
பொள்ளாச்சி நினைவு வருது வந்து நம்மளுக்கு இளநீரும், அடுத்த நினைவு வருது எதுன்னா இந்த ஒரு பெரிய சம்பவம் தான், இந்த பாலியல் வழக்கு தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பொண்ணு மேலே பண்ணியிருக்காங்க. அது மிக கொடூரமானது. அது ஒரு பொண்ணு விருப்பப்பட்டு வந்தால் பரவாயில்ல பண்ணலாம். ஆனால் விருப்பம் இல்லாமல் அவங்கள தொடர்பு பண்ணக்கூடாது. விருப்பம் இல்லாமல் தான் இவ்வளோ பேர் இவ்வளோ பொண்ணு நாசனம் பண்ணிக்கிறானுங்க. ஆனால் ஒன்றில் தண்டனை தான் இது தண்டனை. ஆனால் தண்டனை வந்து கடுமையாக இருக்கணும் இவங்களுக்கு. அந்த மாதிரி தண்டனை நமக்கு கொடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பொண்ணோட இது மாதிரி எந்த ஆம்பளையும் பண்ணவே மாட்டான். தண்டனை வந்து கம்மி இது என்னை பொறுத்த வரைக்கும். அவனை எல்லாருமே சாவடிச்சிடணும், இல்லை அறுத்து போட்டுடணும். அதுதான் சிறந்த தண்டனை. இது ஆயுள் தண்டனை வச்சுக்கா பெயில் போடுவானுங்க. பத்து வருஷத்துக்கு பெயில் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அழகாக வெளில வந்துடுவானுங்க. இதுதான் ஆயுள் கடைசி வரைக்கும் காலம் முறை இருக்க முடியாது.
ஆனா இது மாதிரியான சிறப்பு வழக்குகள் அப்படி வருமா?
இது
இது மாதிரியான தனித்துவமான வழக்குகள் இருக்குல்ல, அதுல அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், ஆ வரவே வர. இது வந்து இது அப்போ இதுவாகிடும். அப்படியே பெயிலு போவானுங்க, பத்து வருஷத்துக்கு பெயில் போவானுங்க. பெயில் போய் ஆட்டோமேட்டிக் வெளில வந்துடுவானுங்க எல்லாமே. நல்லா ஜாலியாக தான் இருப்பான், எல்லாம் பணக்கார பசங்க தான். ஜெயிலுக்குள்ளே ஜாலியாக தான் இருப்பானுங்க அவனுங்க. அதனால் இது வந்து வேஸ்ட். இது இந்த மாதிரி கம்மி கடுமையான தண்டனை கொடுக்கணும் இவனுங்களுக்கு. இவனுக்கு வந்து கொடுத்தது சிறு சிறிய தண்டனை, தேவையில்லாத தண்டனை கொடுத்தாலும் கடுமையாக கொடுத்துட்டா வச்சுக்கோ இருக்கிற எல்லாமே போயிடுவாங்க. இது மாதிரி என்ன பண்ண மாட்டானுங்க, சம்பவம் நடக்காது, அவ்வளோதான்.
இது கண்டிப்பாக இந்தமாரி ஒரு தண்டனை கொடுத்தது என்னை பொறுத்த வரையும் நல்ல விஷயந்தான்.
ம்.
மேற்கொண்டு இந்தமாரி தவறுகள் நடக்காமல் நம்ம தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
ம், ம், ம்.
ஆ
இல்ல அந்த வ- பெண்கள் எல்லாமே இதுல உறுதியா வந்து நின்னு இருக்காங்க இந்த விஷயத்துல. அ எந்த அச்சுறுத்தலுக்கும் ஆளாகாம சாட்சியங்கள் எல்லாமே உறுதியா நின்னு பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக
ஒரு ஆறு வருஷ போராட்டம். இத ஒரு ஒரு பெண்களுக்கான ஒரு வெற்றியாக இதை பார்க்கலாம்.
கண்டிப்பாக பெண்களுக்கான வெற்றியை தான் நம்ம சொல்லணுமே.
ம். ம்.
இந்தமாரி நடந்ததை வன்மையாக இன்னும் கண்டிக்கணும். அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தத விட தூக்கு தண்டனையே கொடுத்துருக்கலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு என்னை பொறுத்தவரையும் அதை தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இதுமாரி இனிமேல் நடக்காமல் மேற்கொண்டு தமிழக அரசாங்கம் பார்க்கணும்.
ம், ம்.
இனிமேல் அந்த ஆயுள் தண்டனைன்றதெல்லாம் வேஸ்ட்டு.
ம்.
அவங்களுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்.
ம், ம்.
அப்போ தான் நம்ம பெண்கள் வந்து நம்ம சமுதாயத்தில் அவங்க நல்லபடியாக வாழலாம்.
ம். ம்.
என்னை பொறுத்தவரையும் அதுதான்.
இல்ல பொதுவாக இந்த நீதி அமைப்புகள் மீது பொதுவா நம்பிக்கை இருக்காது மக்களுக்கு. ஒரு உச்சபட்சம் ஏதாவது எங்கேயாவது ஒரு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்து ஒரு வகையில மக்களுக்கு ஒரு அ மகிழ்ச்சியை குடுத்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இதில் மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே.
ம்.
இது இதை பார்த்து திருந்தலாம்.
ம், ம்.
அந்த தப்பு செய்ய போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பயம் வரும்.
தப்பு செய்யக்கூடாது. ம், ம்.
அதனால் அதுதான் சொல்கிறேன் நான். இந்த இந்த ஆயுள் தண்டனைன்றதோட அவங்க ஆயுஸ் ஃபுல்லாக அந்த ஜெயிலில் இருந்து கழிக்கிறதோட அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து கதையை முடிச்சு விட்ருணும்.
ம், ம்.
அந்தமாரி கொடுத்துருக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
சரி.
மற்றபடி என்னை பொறுத்தவரையும் இந்த தண்டனைன்றது சரியான ஒரு தீர்ப்பு தான்.
ஆ, சரி. இது ஒரு பின்னடைவா பார்க்கலாமா? இதுக்கு முன்னால இருந்த அதிமுக அ இப்போ கூட்டணி இருக்காங்க பிஜேபி, அதிமுக.
பிஜேபியோட கூட்டணி போனதெல்லாம் வேஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
அப்போ அவங்க அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கக்கூடாது.
ம்.
அப்போ அந்த மாரி பேசிட்டு இப்போ போயிட்டு குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குற கதை மாரி இருக்குது.
ம்.
அப்போ ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு.
ம்.
பிஜேபி கூட போகாமல் அவங்க தனித்து போட்டியிருந்தால் ஓரளவுக்கு அவங்க டெபாசிட்டே வரலனாலும் அவங்க எதிர்கட்சி தலைவராக வராமல் இருந்திருந்தாலும் ஒரு மரியாதை இருந்திருக்கும் மக்களுக்கு அவங்க மேலே.
ம்.
இப்போ அந்த மரியாதைலாம் இருக்குமான்றது எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு இல்லை, அதேமாதிரி மக்களுக்கு இருக்குமான்னு தெரியல.
ம். ம்.
இந்த தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்ப தான் நாங்க எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது மாதிரி பண்ற பசங்களுக்கு வந்து இதான் இந்த மாதிரி தீர்ப்பு தான் குடுக்கணும்.
ம்.
ம்.
ம். இதன் மூலமாக இனி ஒரு பயம் இருக்கும், இப்படி செய்றவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
பயம் இருக்கும். இத விட இன்னும் அதிகம் இதுக்கு மேல இது மீறி பண்ணாங்களா, இதுக்கு மேல தண்டனையும் அதிகமா ப
ம்.
குடுக்கணும்.
ம். ம்.
பலப்படுத்தணும்.
இதன் மூலமாக வந்து பெண்கள் கொஞ்சம் வ- இன்னுமே தமிழகத்துல பாதுகாப்பா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அ வரலாமா?
பெண்கள் பாதுகாப்பா நம்ப தான் அத வந்து வெளிக்கொண்டு வரணும். இந்த ஆபாசமான ட்ரெஸ்ஸுங்க போடுறது, அ இந்த மாதிரி ஜென்ஸுங்க கூட இருக்கும்போது <tsk> அவங்களும் கொஞ்சம் கட்டுப்பாடா இருந்தா தான் வெளிய இருக்க ஆளுங்களுக்கும் நம்ப கரெக்ட்டா இருக்கிற மாரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லா நேரத்துலயுமே ஜென்ஸையும் நம்ம கொற சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருமே அந்த மாரி இருக்க மாட்டாங்க.
ஆனா இந்த விஷயத்துல வந்து மிக மோசமான வன்முறை இல்ல அது.
ஆமா. இது இந்த இது பார்க்கும்போது இது மோசமான இதுதான்.
அதாவது ம். ஏமாத்தி கூட்டிட்டு போய் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
அது தவறானது.
இது தவறானது தான்.
ம். ம்.
தண்டனை கொடுத்தது சரிதான்.
ஆ.
ஆனாலும் இதை மீண்டும் தவறு செய்யாது இருப்பார்களா என்பதுதான் நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ. ம்.
இந்த ஆயுள் தண்டனைன்றது சும்மா வெறும் ஒரு கண் துடைப்பு மாதிரியாக நினைக்கிறேன்.
ம்.
ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் பொறுத்து அவங்களை விடுதலை செய்ய செய்து விடுகிறார்கள்.
செய்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆ.
அவங்க வெளியே வந்தவுடனே மறுபடியும் இந்த தவறு செய்யாது இருப்பார்கள் என்பது நமக்கு எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
அதால் தண்டனை என்பது வெறும் ஒரு கண் துடைப்பாக தான் இருக்கிறது.
ம்.
இதை வந்து சரின்னு சொல்ல முடியாது, சரி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ தற்காலிகமாக இது நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம்.
ம்.
ஆயுள் தண்டனை என்பது கடைசி வரையிலும் இல்லை, சாகும் வரை இல்லை.
ம். ம்.
பத்தாண்டு கரெக்டாக இருந்தால் அவரை விடுதலை பண்ணிடுற அரசாங்கம், அவர் கான்ட்ராக்டர் எப்படி அப்போ அதுக்கு பேர் ஆயுள் தண்டனை என்று வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
அது ஒன்றும் சரியில்லை என்று தான் என்னுடைய கருத்து.
இல்ல, வழக்கமான ஆயுள் தண்டனைகள் அப்படி இருக்கு. ஆனா இது ஒரு குறிப்பிட்ட சிற சிறப்பு நீதிமன்றம் வழங்கின குற்றச்சாட்டு.
கிரிம் ஆ
இதுலயும் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க.
தப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு பத்து ஆண்டு இருந்தோடனே அவங்கள உடனே விடுதலை பண்ணிடுறாங்க.
ம்.
இது நடைமுறைக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
எந்த தண்டனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு ஒரு விதி வச்சுருக்காங்க.
ம்.
அந்த விதி பிரகாரம் அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
ஓ!
தப்பிக்கிறதுக்கு வ- தப்பித்து வர்றதுக்கு வழி இருக்குது.
ம்.
தப்பிக்க முடியாத குற்றத்துக்கு இது மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
அதனால வந்து அது சரியான தண்டனையாக இல்லை.
தண்டனை போதாதுன்னு சொல்றீங்க.
ஆயுள் தண்டனைங்கிறது, ஆமாம், ஆயுள் தண்டனைங்கிறது சரியான தண்டனை இல்லை தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.